எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் பேபி வந்து 14 இயர்ஸ் ஆகுது அவளுக்கு. அதுக்கப்புறம் எனக்கு 10 இயர்ஸ் பேபி கிடையாது. 3 ஹாஸ்பிட்டலில் வந்து எனக்கு ஏஆர்சி, ஐஸ்வர்யம் ஃபெர்டிலிட்டி, ஜேஎஸ் இந்த மாதிரி எல்லா ஹாஸ்பிட்டல்ஸும் வந்து எனக்கு பேபி இன்னொரு குழந்தை இருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஏன் அப்படின்னா எனக்கு thyroid problem, PCOD problem, irregular periods, fatty liver, இது எல்லாமே இந்த வெயிட்னால. ஃபர்ஸ்ட் பேபி பிறந்து எனக்கு சிசேரியன் வெயிட்னால வந்தது. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு சர்ஜரி நடந்தது லேப்ரோஸ்கோபி மூலமாக. அதாவது ஓவரிஸ் வந்து டார்ஷன் ஆகிட்டு அது ஃபெலோப்பியன் டியூபோட ஓவரிஸ் எடுத்துட்டாங்க ஒரு சைடு. இன்னொரு சைடு பேபி ஃபார்ம் ஆகி ஒரு 5-6 இயர்ஸ்க்கு முன்னாடி பேபி ஃபார்ம் ஆச்சு. அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், ஃபாலிகுலர் ஸ்டடி ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். அதில் பேபி போய் ஃபெலோப்பியன் டியூப்ல எக்டோபிக் ப்ரெக்னன்சி ஆயிடுச்சு. ஸோ அதுவும் செதஞ்சு போயிட்டு அதுக்கப்புறம் எனக்கு பீரியட்ஸ் வந்து ஆகலை. ஸோ இது வந்து ரொம்ப மன உளைச்சல், டிப்ரெஷன் ஆயிட்டு அதுக்கப்புறம் பேபியே வேண்டாம், ஒரு குழந்தை இருக்கா இல்லை போதும்னு இருந்தேன். மறுபடி பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த வெயிட்டை குறைக்கணும், காலெல்லாம் ரொம்ப வலி, நடக்க முடியலங்கும் போது தான் இந்த வெயிட் லாஸ் பற்றி இது பண்ணும்போது உங்களோட சேனல்ஸ் வந்தது. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன். பண்ணும்போது தான் தைராய்டு டேப்லெட் ஸ்டார்டிங்கில் 1 மந்த் எடுத்து அதுக்கப்புறம் நான் எடுக்கலை, அப்படியே தான் கண்டினியூ பண்ணேன். எடுக்காம விட்டுட்டு டயட் மட்டும் வந்தேன். இதில் ஆக்சுவலி என்னென்னா, நான் கிறிஸ்டியனு, என்னோட ப்ரேயர் டீமில் குழந்தை இல்லாதவங்களுக்காகவும் ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அந்த ஒரு காடோட கிரேஸும் சரி, இந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் சரி, ரெண்டும் சேர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு. பார்த்தா 4 மந்த்து பேபி வந்து கன்சீவாக இருக்கிறேன். எனக்கே தெரியாது, ஏன்னா நான் இர்ரெகுலர் பீரியடில் இருக்கிற பொண்ணு இல்லையா, எனக்கு தெரியாது பேபி ஃபார்ம் ஆனது. வயிறு ஒரு மூச்சு வாங்குறது இது மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு தான் ஹாஸ்பிட்டலில் போனால் டாக்டர்ஸ் வந்து நீங்கள் டெஸ்ட் டியூப் பேபி வச்சுட்டு வந்திருக்கீங்களா, எங்கே வச்சிங்கன்னு என்னை பார்த்து கேட்டாங்க. ஸோ அந்த தருணம் வந்து மறக்க முடியாத ஒரு விஷயம். அவ்வளோ ஒரு சந்தோஷம், கடவுள் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாருங்கிறது. ஸோ இதுக்கு இந்த இதை வந்து நான் ஏன் இந்த டெஸ்டிமனி உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இது பல பேருக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ப்பா. ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்கள இதாகும். மனுஷனால நம்மளால முடியாது தான், ஆனால் நாம் முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் என்கரேஜாக இருந்தோம்னா டெஃபினெட்லி முடியும். இன்னொன்று கடவுளோட பிளெஸிங்ஸும் நம்மளுக்கு இருக்கணும்.